ஹாய், இந்த வாட்டி நம்ம போகிற கோயில் பார்த்தீங்கன்னா காஞ்சி கூவல் நாட்டின் வாணி நதியில் தென்பகுதியில் அமைந்த பூமி கோபிச்செட்டிப்பாளையம் மொடச்சூர் கிராமம். இந்த கிராமத்தில் 1000 வருடம் பழமை வாய்ந்த சிவாலயம். மனித ஜாதகத்தில் உள்ள முடக்கு தோஷத்தை நிவர்த்தி செய்வதால் இந்த கிராமத்திற்கு மொடச்சூர் என்று அழைக்கப்படுகிறது. இந்த ஸ்தலம் சந்திர தோஷம், அவயோகி தோஷம் நிவர்த்தி ஸ்தலமாகும். இந்திரன், வர்ணன், வாயு போன்ற பாலகர் பூஜித்த மூர்த்தியாகவும் அமைந்துள்ளது. ஈரோட்ல இருந்து போனீங்கன்னா அங்கே நிறைய பஸ் இருக்கு கோபிச்செட்டிப்பாளையத்துக்கு. கோபிச்செட்டிப்பாளையத்துக்கு போயிட்டு நம்ம வந்து மொடசூருக்கு பஸ் ஏறிக்கலாம், ஓகேங்களா? மொடசூர்ல வந்துட்டு தான்றோன்றி அம்மன் கோயில் இருக்கு. அதுக்கு பக்கத்துல தான் இந்த கோயிலும் இருக்கு. இந்த கோயில்ல இப்ப திருப்பணி வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு.
நிழல் சைடு.
பார்த்தீங்கன்னா வர ஜூலை 14 அன்னைக்கு.
தாம் லோக்மியும் குடும்பினியும் வந்தேகம் முகுந்த பிரியா.
கண்ணு தெரியலங்க.
நவலட்சுமியாய நமः, நமோ நமः, அஷ்டலட்சுமியாய நமः, தனலட்சுமியாய நமः, தானியலட்சுமியாய நமः, வீரலட்சுமியாய நமः, சௌபாகியலட்சுமியாய நமः, சந்தானலட்சுமியாய நமः.
சிவா திருச்சிற்றம்பலம். இந்த ஆலயம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 1500 வருஷம் பழமையான சிவாலயம். அகத்தியர் வந்து தென் திசையை நோக்கி போகும்போது இந்த கிராமத்துக்கு வரும்போது சுவாமிக்கு இங்கே பூஜை பண்ணுறதுக்கு நீர் கிடையாது. அப்போ அகத்திய பெருமான் இங்கே தபஸ் பண்ணி வருணனையும் வாயு வர வச்சு ஒரு சுனை ஏற்படுத்தி அந்த சுனையிலேருந்து நீர் எடுத்து சிவபெருமானுக்கு இங்கே பூஜை பண்ணுறார். உடனே சிவபெருமான் அகத்தியருக்கு இங்கே காட்சி கொடுத்துருக்கார். அதே மாதிரி அந்த சுனையிலேருந்து தண்ணி மேலே பொங்கி வரக்கூடாது அப்படிங்கிறக்கோசரம் அகத்திய பெருமான் அந்த சுனை மேலே விநாயகரை ஸ்தாபனம் பண்ணி பூஜை பண்ணுறார். அதனால இந்த ஆலயத்துல விநாயகரோட நாமாவளி பாலி விநாயகர் அப்படின்னு பேரு. பாலிங்கிற சொல் தமிழ் இலக்கணத்துல சுனைன்னு அர்த்தம். தமிழ்ல விநாயகர் பெருமானுக்கு சுனை காத்த விநாயகர் அப்படின்னு நாமாவளி. அதே மாதிரி துர்வாச முனிவர் இந்த கொங்கு மண்டலத்துல எந்த சிவாலயம் போய் நம்ம சிவ வழிபாடு பண்ணா சுவாமி நம்ம மனசுல இருக்கிற குறையெல்லாம் நிவர்த்தி பண்ணுவார் அப்படின்னு ஞான திருஷ்டியில பார்க்கும்போது இந்த சிவாலயம் அவரோட ஞான திருஷ்டியில வந்திருக்கு. உடனே துர்வாசர் வந்து இங்க சிவபெருமானுக்கு சிவபூஜை பண்ணி தபஸ் பண்ணும்போது சிவபெருமான் வந்து ரெண்டு சர்பத்துக்கு நடுவில் லிங்க ரூபமாக காட்சி கொடுக்குறார். கொடுத்து இந்த ஆலயத்துல என்னோட மகனை நோக்கி நீ தபஸ் பண்ணணும், என்னோட மகன் வந்து மனசுல இருக்கிற குறையெல்லாம் நிவர்த்தி பண்ணுவான் அப்படின்னு சொல்லி சுவாமி மறைஞ்சிடுறார். உடனே துர்வாசர் இங்க வந்து முருகனை நோக்கி தவம் பண்ணும்போது முருகப்பெருமான் குழந்தை வடிவா காட்சி தரார். அவர் துர்வாசர் மனசுல இருக்கிற குறையெல்லாம் நிவர்த்தி பண்ணனால இந்த ஆலயத்தில் முருகரோட நாமாவளி குறை தீர்க்கும் குழந்தை வேலாயுத சுவாமின்னு பேரு. அவர் அம்சம் பார்த்திருந்தீங்கன்னா எல்லா ஆலயத்திலையும் முருகப்பெருமான் நேரா இருப்பார்.
இந்த ஆலயத்துல முருகப்பெருமான் தலையை சாய்ச்ச மாதிரி இருப்பார். நம்ம உட்கார்ந்திருந்தா ஒரு 2 வயசு குழந்தை எப்படி தலையை சாய்ச்ச அன்பா நம்மளைய அன்பா பார்க்குமோ அந்த மாதிரி முருகப்பெருமான் துர்வாசரை பார்த்ததாக தல வரலாறு. அதே மாதிரி இந்த கிராமத்தோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா மொடச்சூர்னு பேரு. ஜாதகத்துல முடக்கு அப்படிங்கிற தோஷத்தை நம்ம சுவாமி நிவர்த்தி பண்றதுனால இந்த கிராமத்துக்கு மொடச்சூர் அப்படின்னு பேரு. சுவாமிக்கு 3 நாமாவளி. வடமொழி சமஸ்கிருதத்துல சோமேஸ்வரர் அப்படின்னு பேரு, தமிழ் மொழியில சந்திரமௌலீஸ்வரர் அப்படின்னு பேரு. அதே மாதிரி அகத்தியர் வந்து பூஜை பண்ணனால அகத்தீஸ்வரர் அப்படின்னு சுவாமிக்கு பேரு. இந்த ஆலயத்துல வந்தா, இந்த சிவாலயத்துல வந்தாலும் சூரியனும் சந்திரனும் இருக்கும். இந்த சிவாலயத்துல சூரியன் மட்டும்தான், சந்திரன் கிடையாது. சுவாமியும் இங்க சந்திரனா இருக்கார். அதனால சந்திர தோஷத்துக்கு பரிகார ஸ்தலம். அதே மாதிரி ஜாதகத்துல சந்திரன் நீச்சமா இருந்தால் கணவன் மனைவி வந்து அந்யூன்யம் இல்லாம இருக்கிறவங்க, அதே மாதிரி வந்து குடும்பத்துல சந்தோஷம் இல்லாம இருக்கிறவங்க, குழந்தை பாக்கியம் இல்லாம இருக்கிறவங்க, கல்யாணம் ஆகாம இருக்கிறவங்க, வேலை வாய்ப்பு எல்லாம் இல்லாம இருக்கிறவங்க எல்லாம் இந்த ஆலயத்துல அவங்க ஜென்ம நட்சத்திரம் இல்ல சந்திரனுக்குரிய நட்சத்திரம் கிருத்திகை, ரோகிணி, இல்லைன்னா சித்திர நட்சத்திரம், அஸ்த நட்சத்திரம், சுவாமியோட நட்சத்திரம் திருவாதிரை, இந்த நட்சத்திரத்துல எல்லாம் வந்து சுவாமிக்கு 27 தீபம் 19 தடவை பிரதட்சணம் பண்ணி சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணி சகசரம் பண்றது இந்த ஆலயத்தோட பரிகாரம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா எல்லா ஆலயத்திலும் சிவாலயத்திலையும் ஈசான பாகத்துல நவக்கிரகம் இருக்கும். ஆனா நம்ம ஆலயத்துல சுவாமிக்கும் அம்பாளுக்கும் நடுவுல தான் நவக்கிரகம் இருக்கு. நவக்கிரகமே சுவாமியை தபஸ் பண்றதா ஐதீகம். அதனால அவயோகி தோஷத்துக்கும் இது பரிகார ஸ்தலம். ஜாதகத்துல சந்திரன் ரொம்ப நீச்சமா இருந்தா அவயோகி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அவயோகிக்கும் இது பரிகார ஸ்தலம். இது வந்து பாண்டியர் காலத்துல கட்டப்பட்ட சிவாலயம். 9 மீன் சின்னம் இருக்கு. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா மைசூர் மகாராஜாக்கு முடக்கு அப்படிங்கிற தோஷம் இருந்ததால மைசூர் மகாராஜா இந்த ஆலயத்துல வந்து சுவாமிக்கு சகசிரநாம அர்ச்சனை பண்ணி அபிஷேகம் பண்ணி வழிபாடு பண்ணதுக்கு அப்புறம் அவர் தோஷ நிவர்த்தியானனால சுவாமிக்கு 37 ஏக்கரை பூமி தானமா எழுதி வைக்கிறார். இன்னும் பரம்பரையா வந்து அந்த இடத்துல இருந்து வரக்கூடிய நெல்மணிகளை எல்லாம் வச்சுதான் சுவாமிக்கு நித்தியப்படி பூஜையெல்லாம் நடந்துட்டு இருக்கு. அம்பாளோட பேரு சௌந்தரநாயகின்னு பேரு, தமிழ்ல மங்களநாயகி அப்படின்னு பேரு. அதே மாதிரி எல்லா நாட்களும் விசேஷமா இருக்கும். விசேஷமான நாட்கள் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தைப்பூசத்துக்கு முருகப்பெருமானுக்கு இங்க ரதரோகணம் உண்டு, தேர் திருவிழா உண்டு. அதே மாதிரி குழந்தை இல்லாதவங்கெல்லாம் வந்து முருகப்பெருமானுக்கு சஷ்டியில விரதம் இருந்து சுவாமிக்கு என்ன நைவேத்தியம் பண்றோமோ அதை வந்து திறமொழிகி சாப்பிட்றது இந்த ஆலயத்தோட விசேஷம்.